நம்ம தமிழ் திரையுலகில் ஒரு சிலருக்கு ரசிகர்களை அமைஞ்சிட்டாங்கன்னா அவங்கள மாதிரி வந்து வேறு யாருக்குமே வந்து அமைய முடியாது அப்படின்னு மற்றவங்களே பொறாமப்படுற அளவுக்கு வந்து ஒரு சிலருக்குலாம் வந்து ரசிகர்கள் வந்து அமைஞ்சிருக்காங்க. அதுலேயும் அஜித் சாருக்கு பார்த்திங்கன்னா சொல்லவே வேண்டாம். வாங்க அது என்ன விஷயம் என்னன்னு சொல்லி போய் பார்க்கலாம். அஜித்துக்கு அமைஞ்ச மாதிரி ரசிகர்கள் அமைவதற்கு பெரிய விஷயம். அப்படி என்ன செஞ்சுருப்பாங்க? வாங்க போய் பார்க்கலாம். தமிழ் திரையுலகில் எந்தவித பிரபலமும் இல்லாமல் தன்னோட திறமை ஒன்றை மூலதனமாக கொண்டு முன்னேறிய நடிகர்கள் பலர் உண்டு. அவர்களில் ஒருவர் தான் ரசிகர்களால் தலை என்று போற்றப்படும் அஜித்குமார். இவர் தற்போது என்னை யாரும் தலை என்றோ அல்டிமேட் கடவுளே அல்டிமேட் ஸ்டார் என்றோ கடவுளே என்றோ அழைக்க வேண்டாம், எனக்கு எந்த பட்டமும் தேவையில்லை, ஏ கே அல்லது அஜித்குமார் என்று அழைத்தால் போதும் என்று அறிவித்தார். அவரை தொடர்ந்து கமலுடன் கமலும் நயன்தாராவும் அறிவித்திருப்பது ஆச்சரியமும். ஏன்னா கமல் அவரை விட முன்னாடி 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 இருந்த சினிமாவில் இருக்கிறார். இருந்தாலும் இந்த விஷயத்தில் அஜித் அவருக்கெல்லாம் முன்னோடியாக இருந்துள்ளார். லிங்குசாமி இயக்கத்தில் ஜி படத்தில் அஜித்குமார் நடித்துள்ளார். அவர் அந்த படத்தில் டை போட்டு ஸ்மார்ட்டாக நடித்திருந்தார். அஜித்தை பொறுத்தவரை பல படங்களில் உடை விஷயத்தில் கவனம் செலுத்துபவர். அவரது உடை நேர்த்தியாக இருக்கும், பார்ப்பதற்கே ஒரு கெத்தாக இருக்கும். பில்லா படத்தில் அவருடைய லுக்கு வேறு லெவலில் இருந்தது. அது ரசிகர்களின் எண்ணிக்கையை பெரிய அளவில் அதிகரிக்க செய்தது. அவரது ரசிகர்கள் பற்றியும் அஜித் குறித்தும் சில இயக்குனர் லிங்கு லிங்குசாமி ஆச்சரியமாக ஒரு விஷயத்தை பகிர்ந்துள்ளார். என்ன சொல்கிறான்னு பாருங்கள். தெலுங்கில் பவன் கல்யாண் மாதிரி இங்கே அஜித்துக்கு ஒரு ஃபேன் பேஸே இருக்குது. என் என்னமோ தெரியல, அப்படி வந்து நிற்பாங்க, உசிரே கொடுத்துருவாங்க. அப்படி ரசிகர்கள் அமைவது எல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். இத்தனைக்கும் விக்ரம் சார் மாதிரியும் சூர்யா சார் மாதிரியும் அவர் முழுக்க முழுக்க சினிமாவில் கிடப்பது கிடையாது. சினிமாவை ஒரு பர்ஃபார்மன்ஸே தான் பார்க்கிறார். டை க டை அடிச்சுக்கிட்டு ஆஃபீஸர் மாதிரி வந்து நடிச்சுக்கிட்டு போவார். ஆனால் கொடுத்த வேலை சரியாக செஞ்சிடுவார் என்கிறார் லிங்குசாமி. அது என்னமோ உண்மைதாங்க. அஜித் சார் கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்குங்க. இல்லைன்னா இப்படி வந்து சினிமாவில் வந்து ஒரு ப தொடர்ந்து வந்து ஒரு பதினேழு படமோ பத்து படமோ தோல்வி கொடுத்தாலுமே ஒரு ஃபேன் பேஸ் வந்து அவருக்கு எப்படி அப்படியே வந்து அம் அப்படியே அமைதியாக இருக்காங்கன்னே தெரில. ஏன்னா இத்தனை படங்கள் தோல்வி கொடுத்தாலுமே அவர் கண்டிப்பாக ஹிட் கொடுப்பாருங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்து அந்த ஃபேன்ஸ் எல்லாருமே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அவர் ஹிட் கொடுக்குற வரைக்குமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவரை விட்டுட்டு வேறு எந்த இதுக்குமே வந்து மாற மாட்டாங்க. செம்ம லாயல் ஃபேன்ஸாக இருக்காங்க. அப்படிப்பட்டவங்க தான் வந்து அஜித் ஃபேன்ஸு. அது மட்டும் இல்லாமல் மங்காத்தா படம் ஹிட் ஆனப்போ பார்த்தீங்கன்னா அவங்கள மாதிரி செலிப்ரேட் பண்ண ஒரு கோஷ்டி வந்து யாருமே இருக்க முடியாதுங்க. அதுக்கடுத்து அஜித் சாருக்கு வந்து நிறைய ஒரு சில ஏற்ற தோல்விகளான படங்கள் அடுத்தடுத்து வந்தாலுமே அதில் ரொம்ப வந்து கொண்டாடின படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா துணிவு படம் தாங்க. அதுலேயும் துணிவு படத்தில் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் உண்மையிலே சூப்பராக இருந்தது. அப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருந்தார். இப்போ அடுத்து வந்து குட் பேட் அக்லின்ட்டு ஒரு படம் வரப்போகுது. அதோட ட்ரெய்லர் வேறு வந்துச்சு, டீசர் செம்ம மாசாக இருக்குது. ஸோ படம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. அஜித் ஃபேன்ஸ் உங்களுக்கெல்லாம் பெரிய ட்ரீட் காத்துட்ருக்குன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏப்ரல் பத்து வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக நம்மளோட ரிவ்யூ இந்த வீடியோவில் வரும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னா நம்ம சினி ஜங்ஷன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. நீங்கள் கொடுக்குற லைக் அண்ட் ஷேர் தான் என்ன வந்து டெய்லி வீடியோஸ் போடுறதுக்கு வந்து மோட்டிவேட் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. Thank you.